ஆர்க்டிக் பகுதியை ஆராய வேண்டும் என்ற கனவுடன் அவர்கள் பயணத்தைத் தொடங்கினர். மறைபடங்கள் முடிந்த இடத்திற்கு பிறகும் முன்னேற வேண்டும் என்ற தைரியம் அவர்களை இட்டுச் சென்றது. ஆனால் பனி அவர்களின் கப்பலை முற்றிலும் சூழ்ந்து கொண்டதும் பயணம் நின்றது. முன்னேற்றம் மறைந்து அமைதி மட்டுமே மீதமிருந்தது. முடிவில்லாத வெள்ளை நிலப்பரப்பில் சிக்கிய அவர்கள் மீட்பு இல்லை, உணவு இல்லை, திரும்பும் வழி இல்லை என்பதை உணர்ந்தனர். நாட்கள் வாரங்களாக மாறின. வானம் இருண்டது. சாமான்கள் ஒவ்வொன்றாக தீர்ந்தன. கடும் குளிர் உடலை வாட்டினாலும் அதைவிட அதிகமாக பசியே மனதை மங்கச் செய்தது. சிலர் அந்த போராட்டத்தில் தப்பிக்க முடியாமல் போனார்கள். ஆர்க்டிக் அமைதியாகவும் கருணையில்லாமலும் அவர்களை எடுத்துக் கொண்டது. மீதமிருந்தவர்கள் மௌனத்தில் அமர்ந்தபோது எவரும் சந்திக்க வேண்டாத ஒரு தீர்மானம் நெருங்கி வந்தது. மலரத்தில் இறக்கலாமா அல்லது உயிர் பிழைக்க ஒரு பயங்கரமான விலையைச் செலுத்தலாமா என்ற கேள்வி எழுந்தது. அந்த உண்மை நாளேடுகளிலும் கிசுகிசுகளிலும்.